ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ஒரு சுவையான ஹெல்த்தியான நாகூர் காயல்பட்டினம் ஸ்பெஷல் vaada தான் செய்ய போகிறோம். Vaada அப்படின்றது நாகூரில் ஸ்பெஷலான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ். இப்போ நம்ம எறா வாங்கியிருக்கோம். அதை க்ளீன் பண்ணி மஞ்சள் பொடி உப்பு போட்டுட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு அரை வேக்காடு அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ஆஃப் ஆயில் வெந்தால் போதும், ரொம்ப வேக வேண்டாம். இந்த எறாவை தோலோடு கூட சேர்ப்பாங்க, நம்ம அப்படி சேர்க்க வேண்டாம். அரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரிசி மாவு வந்து ஒரு கப்பு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக தெளித்து அந்த ஈரப்பதத்தை ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஊற விடுங்க. பழைய சாதத்தை ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். சுடு சாதமாக இருந்தால் தண்ணி ஊற்றி ஒரு எட்டு மணி நேரம் அந்த சாதத்தை தண்ணியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து தான் இதை செய்யணும். இப்போ பழைய சாதத்தை நம்ம வந்து இதில் வந்து சேர்த்தாச்சு. மாவில் பழைய சாதம் சேர்த்து நல்லா கையை வச்சு நல்லா பிசைந்து எடுத்துக்கலாம். Vaada செய்கிறதுக்கு பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் செய்வாங்க. இப்போ நம்ம பச்சரிசியை ஊற வைக்காமல் வீட்டில் இருக்க அரிசி மாவை வச்சு தான் இந்த மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு நம்ம இதை நல்லா ஊற விட்டுறணும். சோடா மாவு நான் எதுவும் சேர்க்கலை, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வாடாக்கு சைடிஷாக தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம் செய்ய போகிறோம். கடுகு போட்டு கொஞ்சம் நீல வாக்கில் வெங்காயம் மூணு பச்சை மிளகாய் போட்டுருங்க. அதுக்கப்புறம் சிறிதளவு மஞ்சள் பொடி, சிறிதளவு உப்பு சேர்த்து இதையும் வந்து ஃபுல்லாக வதக்காமல் கொஞ்சம் அரை பக்குவத்துக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நாகூர், காயல்பட்டினம், நாகப்பட்டினம் இதிலெல்லாம் முஸ்லீம் சகோதரர்கள் தான் நிறைய அங்கே வசிக்கிறாங்க. அவங்க வீட்டிலெல்லாம் இதுதான் காலையில் டிஃபனாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நோன்பு வைக்கிற நேரத்தில் ரம்லான் மாதத்தில் இது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் தினம் தினம் செய்வாங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வதக்கி அழகாக எடுத்து வச்சுட்டோம். மாவு வந்து நல்ல பக்குவமாக ஊறிடுச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் தொட்டுட்டு இந்த மாவை எடுத்தால் கையில் ஒட்டாது. ஏன்னா இதில் நம்ம வந்து பழைய சாதம் போட்டு பிசைஞ்சிருக்கோம், அதனால ஒட்ட வாய்ப்பு இருக்குது. கையில் ஒட்டாமல் இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ அழகாக மாவு எடுத்து வச்சுட்டு தண்ணியை தொட்டுட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் இதை செய்துக்கலாம். சென்டராக வந்து ஒரு ஹோல்ஸ் போடுவோம், அப்போ தான் இந்த vaada ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாக போட்டிருக்கேன். வேக வச்சு எடுத்து வச்ச எறாவை எடுத்து இதில் வந்து வச்சிடலாம். இறால் vaada, மசால் வாடான்னு நிறைய வித்தியாச வித்தியாசமாக செய்வாங்க. இப்போ நம்ம இறால் vaada தான் செய்கிறோம். நாலு இறால் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பொரிஞ்சு மேலே வந்துடும். அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இதில் சோடா மாவு கலந்திங்கன்னா இன்னும் பெருசு பெருசாக வரும். ஆனால் வீட்டில் செய்கிறதுனால அதெல்லாம் நம்ம போடாமல் செய்கிறது தான் நல்லது. நல்ல கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கங்க. கொஞ்சம் ஒயிட்டாக எடுத்தால் கூட ரொம்பவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். சூப்பரான சுவையில் Nagore Kayalpattinam special vada ready ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்களா நன்றி. கமகமன்னு வாசனையாக இருக்குது. நான் சாப்பிட போகிறேன். வெங்காய பச்சடியும் சூப்பராக இருக்கும். Thanks for.